தமிழக சீமை ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பசுஞ்சோலை கிராமத்தில் பத்திரகாளியம்மன் கோவிலில் உள்ள கட்டாரிக்கும் சின்னாதேவிக்கும் ஆண்டு தவறாமல் திருமணச் சடங்கு நடத்தப்பட வேண்டும் என்று அக்கோயிலில் அன்று இருந்த வயதான நாட்டிய பெண்மணி வைதேகி அம்மையாரின் அறிவுரைப்படி சடங்கையெல்லாம் செய்து முடித்தாள் சின்னாதேவி. மாமன்னர் கிருஷ்ணதேவராயரை எப்படியாவது சந்தித்து விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று துடித்தது சின்னாதேவியின் மனம். அன்று விஜயநகர பேரரசின் இளவரசன் கிருஷ்ணன் என்பதை கூட அறியாமல் அவள் வீட்டிலேயே தங்கியிருந்த கிருஷ்ணனிடம் மனதை பறிகொடுத்தாள் அந்த இளம்பெண் சின்னாதேவி. ஆனால் இன்றோ விஜயநகர சக்கரவர்த்தியாக அல்லவா கிருஷ்ணன் இருக்கின்றான். அன்று அவன் அவளோடு மாங்குடியில் இருந்த நிலையையும் திருமணம் செய்து கொள்வதாக அவன் செய்து கொடுத்த சத்தியத்தையும் மறந்திருப்பானா? இப்போதுள்ள மனநிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதிப்பானா? சின்னாதேவிக்கு ஒன்றுமே புரியவில்லை. வானமும் பூமியும் மட்டுமே அன்றைய நிலைமைக்கு சாட்சியாக இருந்தது என்பதை அறியும். அவைகளும் இன்று தனக்காக சாட்சி சொல்ல வரப்போவதில்லை. நான் தமிழக சீமையில் எங்கோ ஒரு மூலையில் இருக்கின்றேன். தலைநகரை சென்றடைய பல நாட்களாகும் என பெருத்த கவலை ஏற்பட்டது சின்னாதேவிக்கு. பிஜப்பூர் சுல்தான்களின் தயவால் விரைவாக செல்லும் மாட்டு வண்டியில் மாமன்னர் கிருஷ்ணனை சந்திக்கப் போகிறோம் என்ற ஆவலில் சின்னாதேவியின் மனம் கஷ்டங்களையும் மறந்து ஹம்பி தலைநகரை நோக்கி சிறகடித்து கொண்டிருந்தது.
ஆனால் வழிப்பயணமும் தூரமும் முடிந்த பாடுதான் இல்லை. வேகமான பயணத்துக்கு என தயாரிக்கப்பட்ட மாட்டு வண்டியினை பலமான காளை மாடுகள் சின்னாதேவியையும் அவள் அண்ணன் எத்துராஜனையும் சுமந்து கொண்டு அடர்ந்த காட்டுப்பகுதியில் இரவு பகல் என பாராமல் வடக்கு நோக்கி போய்க் கொண்டிருந்தது. இரவு வேளையில் பயணம் நீண்ட தூரத்தை கடக்க இரவு பயணமும் தேவைப்பட்டது அவர்களுக்கு. ஆழ்ந்த உறக்கத்தில் அந்த மாட்டு வண்டியில் சின்னாதேவி உறங்கி கிடந்தாள். பாதை எங்கும் இருள் சூழ்ந்து கிடந்தது. வண்டியின் அடிப்பகுதியில் இலுப்பை எண்ணெயால் ஏற்றப்பட்ட கூண்டு விளக்குகள் ஒளி வீசிக்கொண்டு மாடுகள் பயணிக்கக்கூடிய தூரம் வரைக்கும் மட்டுமே வெளிச்சத்தை தந்து கொண்டிருந்தது. சின்னாதேவியின் வண்டிக்கு முன்னும் பின்னாலும் மாறுவேடம் பூண்டிருந்த சுல்தான்களின் படை வீரர்களும் பாதுகாப்புக்காக கூடவே பயணித்துக் கொண்டிருந்தனர். காலை பொழுது விடிந்தது கூட தெரியாமல் உறங்கிக் கொண்டிருந்தாள் சின்னாதேவி. பயணித்துக் கொண்டிருந்த வண்டி திடீரென நின்று போனது. அரைக்குறை தூக்கத்தில் இருந்த எத்திராஜனும் மெதுவாக வெளியில் எட்டி பார்த்தான். பெயர் தெரியாத ஊரின் எல்லை நெருங்கிவிட்டது. அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது, அவ்வூரின் இராஜாங்க ஆசாமிகள் தான் வண்டியை நிறுத்திவிட்டனர். அந்த இராஜாங்க ஆசாமிகள் தடிகளை வண்டியின் முன் குறுக்கும் நெடுக்குமாக பிடித்திருந்தனர். வண்டியிலிருந்து கீழே இறங்கிய சுல்தானின் ஆட்கள் இராஜாங்க ஆட்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் எத்திராஜனுக்கு புரியவில்லை. அதற்குள் காலை வேளையிலே சூரியனின் ஆதிக்கமும் அதிகரித்து விட்டது. தூரத்தில் ஏதோ ஒரு சிறிய கிராமம். அவ்வூர் வழியாக பயணிக்கும் எந்த வண்டியும் அதற்கான பயண வரியோ வியாபார வரியோ கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கட்டளை. அதற்கான வரியினை சுல்தானின் ஆட்கள் செலுத்திய பின் பொது பாதையில் மீண்டும் மாட்டு வண்டிகள் நகர்ந்து கொண்டிருந்தன. ஒரு சிறிய கிராமம் குறுக்கிட்டது. அப்பொழுது அக்கிராமத்தை சேர்ந்த 10-15 பெண்கள் இடுப்பிலும் தோளிலும் மண்குடங்களை சுமந்து கொண்டு ஆற்றை நோக்கி நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தாள் சின்னாதேவி. அதன் பக்கத்திலேயே ஒரு நீண்ட ஊரணியும் அங்கே இருந்தது. அடர்ந்த மரங்களும் ஏராளமான பூந்தோட்டங்களும் அதன் பக்கத்திலே இருந்தன. அவற்றை கண்ட சின்னாதேவிக்கு மனசு ஒரு விதமான சங்கடத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் அவள் மனதில் ஏற்படுத்திவிட்டது. அண்ணா, 2-3 நாட்கள் தொடர் பயணம் மிகவும் அசதியாக உள்ளது. துணிகளும் அழுக்காகிவிட்டது. அதோ அந்த பெண்களுடன் ஆற்று வரைக்கும் சென்றுவிட்டு வருகிறேனே என்றாள் சின்னாதேவி. எத்திராஜனும் கீழே இறங்கி உணவு எங்கேயாவது கிடைக்குமா என தேடிக்கொண்டிருந்தான். ஊருக்கு ஒட்டிய குளக்கரை ஓரமாக ஆலமர நிழலில் கீற்று கொட்டகை ஒன்று அவன் கண்ணில் பட்டது. அதை நோக்கி நடந்தான் எத்துராஜன். அக்கிராம ஆற்றில் படித்துறை என்று ஏதுமில்லை. அக்கிராம மக்களின் அத்தனை தேவைகளுக்கும் அந்த ஆற்று நீரே ஆதாரமாக இருந்தது. சின்னாதேவியின் வயது ஒத்த பெண்கள் எல்லாம் கரையில் துணியை வீசி எறிந்துவிட்டு ஆற்றில் குதித்து ஆற்றையே கலக்கிக் கொண்டிருந்தனர். அவர்களின் வேடிக்கையான விளையாட்டும் சின்னாதேவியையும் ஆற்று நீரில் இழுத்து போட்டது. அந்த இளம் பெண்களின் அட்டகாசமும் ஆட்டமும் அவளை வெகுவாக கவர்ந்து போன. அக்கிராம சிறுசுகளும் ஆற்று நீரில் போட்ட ஆட்டத்தால் நேரம் நகர்ந்ததும் தெரியவே இல்லை சின்னாதேவிக்கு. கணிக்கவும் முடியவில்லை. சுமார் 4 ஆண்டுகளுக்கு முன்பு இளவரசன் கிருஷ்ணன் வைத்தியன் என்ற போர்வையில் மாங்குடி கிராமத்தில் சின்னாதேவியின் வீட்டில் தங்கியிருந்த பொழுது இருவரும் அவ்வூர் ஆற்றுக்கு சென்றிருந்தனர். அன்று திடீரென வந்த காற்றாற்று வெள்ளத்தில் சின்னாதேவி இழுத்துச் செல்லப்பட்டாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆற்றில் பாய்ந்து சின்னாதேவியை காப்பாற்றிவிட்டான். அவனோடு ஆற்றில் அன்றிருந்த நிலையை நினைத்து பார்த்த சின்னாதேவிக்கு முகமெல்லாம் வெட்கத்தால் சிவந்து போனது. அக்கிராம வழிப்போக்கர்களுக்காக ஒரு பெரியவர் ஆலமரத்தடியில் போடப்பட்டிருந்த கூரை கொட்டகையின் கீழே ஒரு சிறிய உணவு விடுதியை நடத்தி கொண்டிருந்தார். எத்துராஜன் தங்கை சின்னாதேவியை அழைத்து கொண்டு அந்த உணவு விடுதிக்குள் நுழைந்தான். ஐயா, சாப்பிடுவதற்கு ஏதேனும் கிடைக்குமா? தம்பி, வந்து உட்கார். முன்கூட்டியே செய்து வைத்த உணவு ஏதும் இங்கே கிடைக்காது. ஆட்கள் வருவதை பொறுத்து சூடாக சமைப்போம். நீங்கள் எத்தனை பேர் என்றார் அந்த பெரியவர். ஐயா, நாங்கள் மொத்தம் 10 நபர்கள் என்றான் எத்துராஜன். அதோ அந்த கல்பலகையின் ஓரம் போய் அமர்ந்து கொள்ளுங்கள். சிறிது நேரத்தில் உணவு தயாராகிவிடும் என்றார் பெரியவர். பெரியவர் சொல்லிய அந்த நீண்ட கல்பலகையின் ஓரத்தில் போய் அமர்ந்து கொண்டனர் சின்னாதேவியும் எத்துராஜனும்.
அந்த காலத்தில் காட்டு வழி பயணம் செல்வோர்கள் வனங்களில் கிடைக்கும் பழங்களையும் பூக்களையும் ருசியான இலைகளையும் உண்டு ஆற்று நீரை பருகி பயணத்தை மேற்கொள்வார்கள். அன்று உணவு விடுதிகள் ஏதுமில்லை, மின்சாரமும் கிடையாது. இரவு பயணத்திற்கு தீப்பந்தங்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்தன. அப்படிப்பட்ட பயணங்களில் பாதுகாப்பாக தங்குவதற்கு பாதைகளின் ஓரங்களில் சத்திரங்களும் குடிநீர் கிணறுகளும் மன்னர்களின் ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. காட்டுப்பகுதியில் பொது பாதைகளின் ஓரங்களில் சத்திரங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த வழியாக செல்லும் ஒரு வழிப்போக்கர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இராஜாங்க ஆட்களுக்கும் உணவு சமைத்து தர மட்டுமே உணவு விடுதிகள் இருந்தன. அங்கு அறைகளுக்கு கதவுகள் ஏதும் இருக்காது. நீண்ட நீண்ட கூடங்களாக மட்டுமே அவைகள் அமைக்கப்பட்டிருக்கும். உணவை பரிமாற வாழை இலையோ மற்ற இலைகளோ அங்கு பயன்படுத்தப்படுவதில்லை. நீண்ட கற்பலகைகளை கொண்டு திண்ணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அந்த கல்லில் ஒரு பக்கம் சிறிய சிறிய குழிகளும் மறுபக்கம் பெரிய குழிகளும் செதுக்கி வைத்திருப்பார்கள். பெரிய குழியில் உண்ண பரிமாறினால் அரை வராகனும், சிறிய குழியில் உண்பவர்கள் கால் வராகனும் கொடுக்க வேண்டும். பெரும்பாலும் அசைவ உணவுகள் மட்டுமே அங்கு பரிமாறப்பட்டு வந்தன. அந்த பகுதியில் கிடைக்கும் வனங்களிலிருந்து என்னென்ன தானியங்கள் கிடைக்கிறதோ அல்லது என்னென்ன மாமிசங்கள் கிடைக்கின்றனவோ அவற்றையே உணவாக சமைத்து போட்டு கொண்டிருப்பார் அங்கு உள்ள சிறிய உணவு விடுதி காப்பாளர்கள். இப்படித்தான் ஒவ்வொரு மன்னர் ஆட்சி காலத்திலும் அவை விடுதிகளாக செயல்பட்டு கொண்டிருந்தன. அந்த சிறிய உணவு விடுதியின் பின்னால் அடர்ந்த மலை சரிவுகள் தொடர்ச்சியாக சரிந்து கொண்டே வனங்கள் அடர்ந்திருந்தன. அதிலிருந்து வீசிய பலமான காற்று அந்த சிறிய உணவு விடுதியில் போடப்பட்டிருந்த கூரைகளும் ஆங்காங்கே ஓலைகளை பீத்து கொண்டிருந்தன. அவ்வளவு ரம்மியமான ஒரு குளிர்ச்சியை தந்து கொண்டிருந்தது அந்த இடம். அப்படிப்பட்ட அந்த சிறிய உணவு விடுதியின் வெளிப்புறத்தில் போடப்பட்டிருந்த வழவழப்பான நீண்ட கல்பலகையில் ஒரு பக்கம் சிறியதும் மறுபக்கம் பெரியதுமான உணவு பரிமாறும் குழிகள் வெட்டப்பட்டிருந்தன. அதிக உணவு சாப்பிடுவோர் பெரிய குழியின் முன்பும், குறைவாக சாப்பிடுவோர்கள் சிறிய கல்குழி முன்பும் அமர்ந்து கொள்ள வேண்டும் என்பது உணவு விடுதியின் கட்டளை. அண்ணா, இங்கே வாழை இலை ஏதும் கிடையாதா என்றாள் சின்னாதேவி. இவ்வூர் வழக்கப்படித்தான் உணவை பரிமாறுவார்கள். கல்குழிகள் சுத்தமாகத்தானே இருக்கிறது என்றான் எத்துராஜன். நீண்ட அந்த உணவு பரிமாறும் கல்பலகை சிறிய குழி வெட்டிய பக்கம் சின்னாதேவியும் மறுபுறம் பெரிய பெரிய குழிகள் வெட்டியிருக்கும் அந்த கல்பலகையின் எத்துராஜனும் போய் அமர்ந்து கொண்டனர். சற்று நேரத்தில் உள்ளே இருந்து அந்த பெரியவர் சட்டியில் சூடான உணவை கொண்டு வந்து அந்த கல்பலகையின் மீது வைத்தார். அக்காலத்தில் வழிப்போக்கர்கள், வியாபாரத்துக்கு செல்வோர்கள், தொலைதூர ஊர்களில் நடக்கும் திருவிழாக்களுக்கு செல்வோர்கள் தங்குவதற்கான ஏராளமான சத்திரங்களும் உணவு விடுதிகளும் அங்கே இருந்தன. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் முந்தைய மன்னர்களின் ஆட்சி காலத்தில், மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்திலும் தென்னகம் எங்கும் அப்படிப்பட்ட சத்திரங்களும் உணவு விடுதிகளும் ஏராளமாக கட்டப்பட்டிருந்தன என்பது வரலாறு. காட்டு வழி பயணத்தில் முன்பு திருடர்களின் பயமுறுத்தலும் அதிகமாக இருந்தது. அவற்றையெல்லாம் ஒழித்து வழியெல்லாம் காவல் விடுதிகளை அமைத்து மக்களுக்கு பாதுகாப்பு அளித்தார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். இவரது ஆட்சி காலம் பொற்காலம் என வரலாறு அழைக்கப்படுகிறது. நல்ல உணவை சாப்பிட்டு பல நாட்கள் ஆக்கிவிட்டதால் இப்பொழுது வயிறு முட்ட ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்று தோன்றியது எத்ராஜனுக்கு. கொண்டு வந்த சாதத்தை அமர்ந்திருந்த இருவர் முன் வெட்டப்பட்டிருந்த கல்குழிகளில் உணவை அள்ளி அள்ளி கொட்டினார் பெரியவர். தம்பி, உங்களுக்கு என்ன குழம்பு வேண்டும்? காடை, கௌதாரி என நீட்டி முழங்கினார் அந்த பெரியவர். ஐயா, கோழி குழம்பு கிடைக்குமா? தம்பி, திருவிழா நாட்களிலும் பெரிய விருந்தாளிகள் யாரேனும் இந்த வழியாக வந்தால் மட்டுமே சமைப்போம் என கூறிக்கொண்டே மர அகப்பையால் காடை பறவைகளின் குழம்பை அள்ளி அள்ளி அந்த குழியில் ஊற்றிக் கொண்டிருந்தார் பெரியவர். ஐயா, இதுக்கு எவ்வளவு பணம் என்றான் எத்துராஜன். சாதாரணமாக வழிப்போக்கர்களிடம் 1-2 வராகன் மட்டுமே வாங்குவோம். உங்களை போன்றவர்களிடம் நாங்கள் பணம் ஏதும் வாங்குவதில்லை. அவர்களே விருப்பப்பட்டு நன்கொடையாக எதை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வோம் என்றார் பெரியவர். ஆற்றுக்கு குளிக்கச் சென்ற சுல்தான்களின் ஆட்களும் அப்பொழுது உணவு விடுதிக்குள் நுழைந்து கொண்டிருந்தனர்.
ஹம்பி தலைநகர் ராஜ தர்பாரில் உயர்ந்த அந்த தங்க ஆசனத்தில் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தலைமை வகித்துக் கொண்டிருந்தார். எல்லைகளில் எதிரிகளின் நடமாட்டம் குறித்தும் நாட்டு நடப்புகளை குறித்தும் தேவையானவற்றை ஏற்பாடு செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் அங்கு நடைபெற்று கொண்டிருந்தன. வெள்ளி, தேக்கு, சந்தனம், தங்கம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட ஆசனங்களில் தளபதிகளும் மண்டலேஸ்வரர்களும் அமர்ந்திருந்தனர். கிருஷ்ணனுக்கு வலது பக்கத்தில் வெள்ளி இருக்கையில் முதன்மை தளபதி முதலமைச்சருமான அப்பாஜி அமர்ந்திருந்தார். தளபதிகளுக்கு பின்னால் போடப்பட்டிருந்த ஆசனங்களில் அஷ்டதிக் கஜங்கள் என சொல்லப்பட்ட ஆஸ்தான புலவர்களும் அங்கு அமர்ந்திருந்தனர். ராஜ தர்பார் நிசப்தமாக அடங்கி போயிருந்தது. முதலமைச்சர் அப்பாஜி பட்டுத்துணியால் போர்த்தப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகளை பிரித்து ஒவ்வொன்றாக மாமன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு விளக்கிக் கொண்டிருந்தார். அப்பாஜி, சில தளபதிகளின் இருக்கைகள் காலியாக உள்ளனவே, அவர்களுக்கு ஓலை அனுப்பவில்லையா என்றார் கிருஷ்ணதேவராயர். சக்கரவர்த்தி, எல்லோருக்கும் ஓலை அனுப்பப்பட்டது. ஆனால் என அப்பாஜி பேச்சை முடிக்கும் முன் அவரது வாயை பொத்திவிட்டார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். அப்பாஜி, என்னிடத்தில் அனைத்து உரிமைகளும் தங்களுக்கு உள்ளது. எனக்கு தந்தை போன்றவர். கிருஷ்ணன் என்றே என்னை அழையுங்கள். பலமுறை உங்களுக்கு வற்புறுத்தியிருக்கிறேன். எதற்காக என்னை மாமன்னர் என்று அழைக்கிறீர்கள்? உங்களுக்கு இல்லாத உரிமையா மற்றவர்களுக்கு என அப்பாஜிக்கு உத்தரவு போட்டார் கிருஷ்ணதேவராயர். தயக்கத்துடன் பேசினார் அப்பாஜி. கிருஷ்ணா என மெல்லிய குரலில் அழைத்து, சில தளபதிகள் தர்பாருக்கு வரமாட்டார்கள். கிருஷ்ணா நதியின் வடகரையில் தங்கியிருந்த பிஜப்பூர் சுல்தான் ஆதில் ஷாவின் படைகள் ஆற்றை கடந்து தென்கரையில் முகாமிட்டிருக்கிறார்கள் என உளவு பிரிவு தளபதி தகவல் அளித்திருக்கிறார். எதிரி படைகளின் நடமாட்டத்தை கவனிக்க சில உளவு படைகளுடன் தளபதிகளையும் அனுப்பியிருக்கின்றேன். அது பற்றி இங்கு ஏதும் விவாதிக்க வேண்டாம் என்றார் அப்பாஜி. தர்பாரில் சிலர் தங்களுக்கான தேவைகள், நிதிகள் பற்றி உரையாடி கொண்டிருந்தனர். அப்பாஜி, அந்த போர்த்துகீசிய வைத்தியன் நிக்கோலஸை வரச் சொல்லி தகவல் அனுப்பியிருந்தேன். ஆனால் அவன் வரவே இல்லையே என்றான் கிருஷ்ணன். உள்துறை அமைச்சர் ஐயப்பராசு எழுந்து, மகா சக்கரவர்த்திக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். அந்த வைத்தியன் நிக்கோலஸ் நமது நாட்டில் பல ஊர்களில் கிடைக்கும் வைத்தியத்திற்கான மூலிகைகளை சேகரிக்க சென்றிருப்பான் அல்லது வெளியூருக்கு எங்காவது புறப்பட்டிருப்பான் என்றார் தளபதி.
கோபமாக குறுக்கிட்டார் அப்பாஜி. தாராளமாக எங்கு வேண்டுமானால் செல்லட்டும், வரட்டும். ஆனால் எதற்கு ஒரு பெண்ணின் துணை அவனுக்கு? ஒரு பெண்ணை தன் கூட அவன் ஏன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்றார் அப்பாஜி சற்று கோபமாக. அப்பாஜி, ஒரு பெண்ணையா அவன் அழைத்துச் சென்றான்? அவனுக்கு இன்னும் திருமணம் கூட ஆகவில்லையே என்றான் கிருஷ்ணன். அப்பாஜி சற்று நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். கிருஷ்ணனிடம் சொல்லலாமா வேண்டாமா என சிறிது நேரம் யோசித்தவர், ஆம் சக்கரவர்த்தி, பெண்தான், அதுவும் தங்களுக்கு தெரிந்த பெண். சக்கரவர்த்தி, அவள் வேறு யாரும் இல்லை, தங்களின் பணிப்பெண்ணாக இங்கே உலவிக் கொண்டிருக்கிறாளே அந்த காயத்ரி தான் என்றார் அப்பாஜி சற்று கோபமாக. இதை சொல்வதற்கே அப்பாஜிக்கு இத்தனை ஆவேசமா? காயத்ரி என்றாலே அப்பாஜிக்கு அப்படி ஒரு வெறுப்பு, ஒரு கோபம் என எண்ணிக்கொண்டான் கிருஷ்ணன். தமிழக தென்சீமையில் சின்னாதேவியும் அவள் அண்ணன் எத்ராஜனும் தங்கியிருப்பதாக வாசல்காரியம் வீரண்ணாவின் உளவுப்படையின் தகவல் மூலம் மாமன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு தெரிந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பு கிருஷ்ணனுக்கு உதவும் நோக்கத்தில் தானே மதுரை ஸ்ரீ வில்லிபுத்தூர் வரை சென்று சின்னாதேவியை கண்டுபிடித்து அழைத்து வர முன்வந்தாள் காயத்ரி. மாமன்னருக்கு பெரும் தயக்கம் என்றாலும் அவள் மீது கொண்ட நம்பிக்கையில் சின்னாதேவியை ரகசியமாக சந்திக்க காயத்ரிக்கு அனுமதி அளித்திருந்தார் கிருஷ்ணதேவராயர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அப்பாஜிக்கு காயத்ரி மீது மிகுந்த கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டது. தான் ஒரு உயர்ந்த தளபதி என்பதை கூட மாமன்னர் மறந்துவிட்டார். நேற்று வந்த இந்த காயத்ரிக்கு அவ்வளவு இடம் கொடுத்து விட்டார் என மனதுக்குள்ளே கருவி கொண்டிருந்தார் அந்த தலைமை தளபதி அப்பாஜி.
ராஜ தர்பாரில் கிருஷ்ணனும் அப்பாஜியும் வேறு விஷயங்களை பற்றி உரையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது தர்பார் மண்டபத்திற்கு வெளியே கொலு மண்டபத்தில் பலவிதமான விவாத குரல்கள் அங்கே கேட்டுக்கொண்டிருந்தன. யாரோ உள்ளே வர முயற்சிக்கிறார்கள். அவரை காவல்காரர்கள் தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தனர். வழிவிடுங்கள், உடனே நான் சக்கரவர்த்தியை பார்த்தாக வேண்டும், என் நிலைமையை தெரிவிக்க வேண்டும் என வெளியே ஒரு பெண் ஆவேசமாக கத்திக் கொண்டிருந்தது கிருஷ்ணனின் காதிலும் விழுந்தது. கொலு மண்டபத்திற்கு வெளியே கூச்சலும் காவற்காரர்களின் அதட்டலும் வினாடிக்கு வினாடி அதிகப்பட்டு கொண்டே இருந்தன. கிருஷ்ணனுடன் உரையாடி கொண்டிருந்த அப்பாஜிக்கு கோபம் ஏற்பட்டது. சீற்றத்துடன் எழுந்தவர், என்ன அநியாயமாக இருக்கிறது, வர வர எப்பொழுது யாரை சந்திக்க வேண்டும் என்ற விவஸ்தையே இல்லாமல் போய்விட்டது, சேச்ச என கூறிக்கொண்டே ஆசனத்தின் மீது போட்டிருந்த சால்வையை உதறி தோளில் போட்டுக்கொண்டு கொலு மண்டபத்தை நோக்கி வேகமாக நடந்தார் அப்பாஜி. அப்பாஜி கோபமாக சென்ற வேகத்தை பார்த்த கிருஷ்ணன் தன் ஆசனத்திலிருந்து உடனே எழுந்து கொண்டான். அப்பாஜிக்கு வயதாகிவிட்டதால் கோபமும் கூடவே வந்துவிடுகிறது. அந்த பெண்ணை விரட்டி அடித்து விடுவார் அல்லது வரம்பு மீறி பேசினால் என்பதற்காக அந்த பெண்ணை சிரச்சேதம் கூட செய்துவிட உத்தரவிடுவார் என எண்ணினான் கிருஷ்ணன். ஆசனத்திலிருந்து எழுந்து கொலு மண்டபத்தை நோக்கி வேகம் நடக்கத் தொடங்கினார் மாமன்னர். அவரை பின்தொடர்ந்து மற்ற தளபதிகளும் ராஜாங்க ஆசாமிகளும் பின்னாலே ஓடத் தொடங்கினார். மாமன்னர் கிருஷ்ணன் தர்பார் மண்டபத்திலிருந்து கொலு மண்டபத்தை நோக்கி வேகமாக செல்வதைக் கண்ட காவலர்களும் வழியிலிருந்து வேகமாக ஒதுங்கி பெரிய பெரிய தூண்களுக்கு இடையில் மறைந்து நின்றார்கள். கோபத்தில் சென்ற அப்பாஜி அந்த பெண்ணிடம் என்ன விசாரித்தார் என்பதும் கிருஷ்ணனுக்கு தெரியவில்லை. அங்குள்ள வீரர்களை பார்த்து கத்தினார் அவர். இந்த பெண்ணை இழுத்து கொண்டு போய் என்று அப்பாஜியின் வார்த்தைகள் கிருஷ்ணனின் காதில் விழுந்தது. அங்கு ஏதோ விபரீதம் நடந்து கொண்டிருப்பது மட்டும் கிருஷ்ணனுக்கு புரிந்தது. இருங்கள் மகா பிரதானி, முழுவதுமாக அவரிடம் விசாரிக்காமல் அவசர கதியில் எந்த ஆணையும் பிறப்பிக்காதீர்கள் என கூறிக்கொண்டே அப்பாஜி முன் போய் நின்றான் கிருஷ்ணன். அப்பாஜி திடுக்கிட்டு போனார். இதன் அடுத்த தொடருக்காக அன்புடன் காத்திருங்கள்.